ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம தோட்டத்தில் இருக்கோங்க. நம்ம தோட்டத்தில் இப்போ நம்ம என்ன பறிக்க போகிறோம்னா, நம்ம பாலக்கீரை போட்டிருக்கோம். பாலக்கீரை வந்து இன்றைக்கி பறித்து பருப்பில் போட்டு செய்யலான்னு பார்த்துட்ருக்கோம். வாங்க பாலக்கீரை பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா புளிச்சக்கீரை சூப்பராக வளர்ந்துருக்கு. நம்ம இப்போ பாலக்கீரை பறிக்கலாம். அருமையாக வளர்ந்துருக்கு இல்லையா? இப்படி கீரையை மட்டும் பறித்தோம்னா மறுபடியும் வளர ஆரம்பிச்சிடுங்க. இதெல்லாம் நல்லா மழை பெஞ்சிருக்கு. ஸோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக நம்ம தோட்டத்தில் வளர்ந்து பாலக்கீரை பறித்து இன்றைக்கி செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.